Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் இருந்துட்டு காரை கழுவிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கங்கா இருந்துட்டு, என்ன விஜய் மட்டும் கார் கழுவிட்டு இருக்காங்க, யமுனாவையும் காவேரியும் இன்னுமே வீட்டுக்கு வராமல் இருக்காங்களே, ஒரு வேளை தூங்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டி வந்ததுமே கங்கா கிட்ட, ஏ கங்கா, எங்கடி யமுனாவை இன்னுமே காணோம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை பாட்டி, காவேரி யமுனாவும் தூங்கிட்டு இருப்பாங்க போல, அதனால தான் விஜய் காரு கழுவிட்டு இருக்காங்க வெளியே வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு பாட்டி இருந்துட்டு, ஏய் டைம் என்ன எட்டு ஒன்பது மணி ஆகுதுடி, காவேரி இருந்துட்டு இவ்வளோ நேரம்லாம் தூங்கவே மாட்டா, அவ விடிகாலம் ஆறு மணிக்கே எழுந்திரிச்சிருவாடி, வேணும்னா விஜய் தம்பி கிட்ட போயிட்டு காவேரி யமுனா எங்கன்னு கேட்டுட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டி சொன்ன மாதிரியே கங்காவும் விஜய் கிட்ட போயிட்டு யமுனாவும் காவேரியும் எங்கங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு விஜய் இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் நைட்டு வீட்டுக்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்காவும் பாட்டியும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.